ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தளிர் வந்த ரோஜா செடிக்கு தோசை மாவு எப்படி யூஸ் பண்ணலாம் ரோஜா செடிக்குன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த செடிக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏற்கனவே தளிர் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனாலும் நான் எதுக்காக கொடுக்குறேன்னா, இப்போ மொட்டெல்லாம் வரப்போகுது. மொட்டு வர சமயத்தில் நம்ம வந்து இதெல்லாம் கொடுத்தா நல்லது. சப்போஸ் உங்கள் செடியில் தளிர் வரலன்னா கூட நீங்கள் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரே ஊற்றலாம், தளிர் வரும். அதே சமயத்தில் தளிர் வந்ததுக்கப்புறம் ஊற்றினோம்னா மொட்டெல்லாம் வந்து மொட்டு பெருசாகும். எப்போவுமே தோசை மாவு நல்லா புளிச்சிருக்கணும். இப்போ சப்போஸ் தோசை மாவு வந்து காலி ஆயிடுச்சு, அந்த பாத்திரத்துலேயே நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு புளிக்க வச்சுட்டு ஊற்றலாம். ஆனால் சப்போஸு அப்படிலாம் இல்லை, நிறைய செடி இருக்குன்னா நீங்கள் ஒரு 5 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தோசை மாவு நல்லா தண்ணியில் கலந்துட்டு எல்லா செடிக்கும் ஊற்றி விடலாம். ரோஜா செடிக்கெல்லாம் நல்லா வளரும் ரோஜா செடி. அதுக்காக தான் சொல்கிறது. அப்பப்போ நம்ம மோர் ஊற்றுறோம், அது போல் வந்து தோசை மாவு கூட நம்ம ஊற்றலாம், ரொம்ப நல்லது பிளான்ட்டுக்கு. அதே சமயத்தில் நம்ம தோசை மாவில் டீ தூளெல்லாம் போடலாமா அப்படின்னா நீங்கள் புது டீ தூளுன்னா போடலாம். டீ வேஸ்ட்டு வந்து நீங்கள் பவுட்ரு வந்து இதுக்குள்ளே நீங்கள் சாயிலுக்குள்ளே போட்டுடலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நம்ம தண்ணி ஊற்றி தான் நம்ம கலந்து ஊற்ற போகிறோம் தோசை மாவு. அதுக்காக நான் வந்து காஃபி தூளோ டீ தூளோ புதுசு நீங்கள் கொஞ்சமாக கலந்து செடிக்கு ஊற்றினா கூட ரொம்ப நல்லது தான். அது போல் கொடுக்கும்போது ரோஜா செடியில் நிறைய மொட்டு வைக்கும், மொட்டு கூட பெருசாகும். மொட்டு பெருசானா பெரிய பூக்கள் பூக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கொடுக்காத எருவு இதில் சாயிலுக்குள்ளே இப்போ வாழைப்பழம் தோல் கொடுக்கல அப்படியெல்லாம் நீங்கள் சாயிலுக்குள்ளே வச்சிடலாம். இது போல் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா சீக்கிரமாக செடி வளரும் ரோஜா செடி. அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். தளிர் வரும், மொட்டுக்களும் விற்கும். சப்போஸ் தளிர் வரலன்னா கூட நான் சொல்லியிருக்கேன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இந்த எப்போவுமே எருவெலாம் கொடுக்கும்போது கம்போஸ்டெல்லாம் நீங்கள் போடலன்னாக்கா செடி கொஞ்சம் பள்ளம் தோண்டிட்டு சாயிலுக்குள்ளே போட்டுடணும். ஏதாவது ஒரு பவுட்ரு ஃபார்மில் கொடுத்துட்டு நீங்கள் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலாம், இன்னும் நல்லது. ஏன்னா எருவெல்லாம் சரியாக கொடுக்கலன்னா கூட அந்த சமயத்தில் இந்த மாதிரி பாட்குள்ளே எரு போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த தோசை மாவு கலந்து தண்ணியில் கொடுக்கணும். இந்த பாட்குள்ளே டீ வேஸ்ட்டெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்குறேன். அதனால தோசை மாவில் எதுவும் கலக்காம தான் கொடுக்குறேன். தோசை மாவு நல்லா புளிக்கணும், அப்போ தான் ரொம்ப செடிக்கு நல்லது, ரோஜா செடிக்கு. பாருங்கள், இது வந்து நல்லா புளிச்சிருக்கு தோசை மாவு. அதாவது நான் வந்து 1/4 கிளாஸ் மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுட்டேன் நான். நீங்கள் 3 டேஸ் வரைக்கும் அப்படியே வச்சுருந்து அதுக்கப்புறமா செடிக்கு ஊற்றலாம் ரோஜா செடிக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு எடுக்கணுன்னாக்கா நீங்கள் 3/4 லிட்டர் தண்ணிக்கு ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு இந்த மாவு தோசை மாவு தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் தோசை மாவில் தண்ணி ஊற்றி நீங்கள் நைட்டுக்கு வச்சுருப்பீங்க. ஒரு நைட்டு மட்டுமே ஊறினா போதுமானா நல்லா மாவு தோசை மாவு புளிச்சிருந்தால் பரவாயில்ல. புளிக்கலைன்னா நீங்கள் வந்து 3 டேஸ் வரைக்கும் வச்சுருக்கணும். பாருங்கள், ரொம்ப திக்காக ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ்க்கு அப்படி இருக்கும்போது தண்ணி ஊற்றி வைப்போம். கடைசியில் மாவு நிற்கும். என்னதான் கலந்து நீங்கள் மெதுவாக ஊற்றும்போது அந்த தோசை மாவு நிற்கும். அது ஊற்றாதீங்க. இது இன்னும் செடிங்கெல்லாம் நிறைய வச்சுருந்தா அப்போ இன்னும் ஒரு 3/4 லிட்டர் தண்ணி கலந்து செடி குத்தலாம். மல்லி செடி குத்துனா கூட ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த ட்ரை லீஃப்லாம் வருது, இதெல்லாம் கூட உங்களுக்கு போயிடும். அதாவது நீங்கள் எடுத்து விட்டுடணும். எப்போவுமே ரொம்ப ஜாஸ்தி இருந்தால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஊற்றணும். அந்த இடத்துல இப்போ நம்ம லீஃப் எடுத்த இடத்துல கூட நம்மளுக்கு தளிர் வரும். இது வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா கூட ரொம்ப நல்லது. ரோஜா செடிக்கு நிறைய தளிர் வரும், மொட்டு வரும். இது வந்து பெரிய பாட்டு கொஞ்சம், அதனால 2 கிளாஸ் அளவுக்கு நான் செடிக்குள்ளே ஊற்றிட்டேன் ரோஜா செடிக்கு. இப்போ வந்து மேலுக்கு ஏதாவது ஸ்ப்ரே பண்ணணுமானாக்கா செடி பாருங்கள் இவ்வளோ நல்லா பசுமையாக இருக்குது. இப்போ தான் நல்லா எருவெல்லாம் போட்டு ஏற்கனவே நம்ம வந்து மேல்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். என்னென்னா ஆரஞ்சு பழம் தோல் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதனால தளிர்லாம் கூட நல்லா வந்து நம்ம ஏற்கனவே சாயலுக்குள்ளெல்லாம் எரு கொடுத்துருக்குறோம். இப்போ நல்லாவே வளருது. தோசை மாவு நான் கொடுக்காம இருந்தேன், அதனால இப்போ தோசை மாவு தண்ணியில் கலந்து விட்டுருக்கேன். ஏன்னா எதுக்காகனா இப்போ தளிர்லாம் வந்திருக்கு, மொட்டு வர சமயத்தில் கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.